வணக்கம். இது ஒரு உண்மை கதை. ஒரு குடும்பத்தில் அம்மாவும் எட்டு குழந்தைகளும் இருந்தார்கள். குழந்தைகளின் அப்பா எப்போதோ இறந்து விட்டார். அம்மா ஒரு நோயாளி. எனவே அவளால் எந்த வேலைக்கும் செல்ல முடியவில்லை. நாட்கணக்காக எல்லாரும் முழு பட்டினி. அழுவதற்கு கூட சக்தி இல்லாமல் சோர்ந்து கிடக்கின்றன சின்னஞ்சிறு குழந்தைகள். என்ன செய்வதென்று தெரியாமல் அம்மா அளவற்ற துயரத்தில் தவித்தாள். பட்டினியால் குழந்தைகள் இறந்து விடுவார்களோ என்று கூட அவளுக்கு பயமாக இருந்தது. இந்த குடும்பத்தின் கஷ்ட நிலையை யாரோ அன்னை தெரசாவிடம் சொன்னார்கள். இதை கேட்டு மனம் வருந்திய அன்னை தெரசா உடனே கொஞ்சம் அரிசியும் அத்தியாவசிய பொருட்களும் எடுத்துக்கொண்டு அந்த வீட்டுக்கு சென்றார். அந்த நோயாளி தாயிடம் அரிசியும் பொருட்களையும் கொடுத்தார். உடனே அந்த பெண்மணி அன்னை தெரசா கொடுத்த பொருட்களை எல்லாம் இரண்டாக பங்கு பிரித்தாள். மூத்த குழந்தையிடம் ஒரு பங்கு அரிசி எடுத்து சோறு சமைக்க சொல்லிவிட்டு இன்னொரு பங்கு பொருட்களை எடுத்துக்கொண்டு வெளியே சென்றாள். அவள் திரும்பி வருவதற்கு சிறிது நேரமானது. அதுவரை காத்திருந்த அன்னை தெரசா அவள் வந்ததும் கேட்டார், எங்கே சென்றிருந்தீர்கள்? நாங்கள் உங்களுக்காக காத்திருந்தோம். அந்த அம்மா சொன்னால், பக்கத்து வீட்டிலும் வறுமைதான், அங்கும் பசியுடன் இருக்கிறார்கள். பாதி அரிசியும் பொருட்களையும் அங்கே கொடுப்பதற்காக தான் சென்றிருந்தேன். இதை சொல்லும் போது அவளது குழி விழுந்த கண்கள் மின்னின. அது கடவுளின் ஒளி போன்று தெரசாவுக்கு தோன்றியது. அந்த அம்மாவின் கண்கள் மூலம் கடவுளே தன்னை பார்ப்பதாக அவர் உணர்ந்தார். தன் குடும்பமே கொடும் பட்டினியில் துடிக்கும் போதும் பக்கத்து வீட்டு வறுமையை மறுக்காத அந்த அம்மா.